வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் சீரிஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் ஐயாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு ரெண்டாவது ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஃபிளாட் தாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது டிஎன் முப்பத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாதுங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வரைக்கும் டேக்ஸ் கரண்டில் இருந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ஈரோடு கொடுமுடியில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இப்போட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது அதாவது மஹிந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் சீரீஸ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்